4ஆம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் துன்புறுத்தல் என்பதை கேட்கவே நெஞ்சு பதறுகிறது என்று கூறியுள்ள மருத்துவர் ராமதாஸ், ஒரு வாரம் கடந்தும் குற்றவாளியை காவல்துறை தேடிக் கொண்டிருப்பது வெட்கக்கேடு என்றும் சாடியுள்ளார். பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திருவள்ளூர் மாவட்டத்தில் 4ஆம் வகுப்பு சிறுமி பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகி இருப்பதும் ஒரு வார காலமாக குற்றவாளியை காவல்துறை தேடிக் கொண்டிருப்பதும் வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒன்று என குறிப்பிட்டுள்ளார். காவல் உயர் பயிற்சி நிறைவு விழாவில் பேசிய முதலமைச்சர், காவல்துறையினரின் சேவை மகத்தானது என்று பாராட்டியதோடு பொதுமக்களின் குறைகளை கனிவோடு விசாரித்து விரைந்து நடவடிக்கை எடுங்கள் என கேட்டுக்கொண்டிருக்கிறார். சிவகங்கை மாவட்ட திருபுவனம் அஜித்குமார் மீது வாய்மொழி புகார் கொடுத்ததுமே தனிப்படையை அனுப்பி முதற்கட்ட விசாரணையிலேயே ஆளை கொன்றுவிடும் அளவு வேகம் காட்டிய காவல்துறை இப்போது அமைதி காப்பது ஏன்? அஜித்குமார் திருடியதாக சொல்லப்பட்ட 10 சவரன் நகையை விட சிறுமி தொடர்பான பாலியல் புகார் பெரிதாக தெரியவில்லையா? 12ஆம் தேதி திருவள்ளூர் மாவட்டத்தில் அந்த குழந்தைக்கு இப்படி ஒரு கொடூரம் நடந்திருக்கிறது. ஆனால் இன்று வரை குற்றவாளியை காவல்துறையினர் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். பட்ட பகலில் கொடூர நெஞ்சம் கொண்ட இளைஞன் ஒருவன் சிறுமியை தூக்கி போகும் கண்காணிப்பு கருவி காட்சிகளை காவல்துறையினர் யாரும் பார்க்கவில்லையா? ஒரு வாரத்திற்கு பிறகு 3 அதிகாரிகள் தலைமையில் தனிப்படையை அமைத்திருப்பது வேதனை அளிக்கிறது. குற்றவாளியை விரைந்து கைது செய்யவும், பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு உரிய பாதுகாப்பு மற்றும் மனநல மருத்துவர் மூலம் கவுன்சிலிங் அளிக்கவும் தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.